இயற்கை எப்படி இருந்தது? விரிந்த நிலையில சுத்த வெளியாக இருந்தது. அதுதான் எல்லாமாக இருக்கிறது. சிவம்னு சொன்னான் இவன். பின்னால வந்தவர்கள் அது தனியாக இவர்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க சிலரை. அவன் நான் தான் சைவன், இவன் தான் வேற. அதை பார்த்தார் ஒருத்தர். அவர்களுக்கும் ஏதோ ஒரு சில வார்த்தைகளை சொல்லி கொடுத்து, நீங்கள் ஒன்று தான், சைவர்கள் தான் என்று சொல்லி, நீங்களும் பிராமணர்கள் தான் என்று சொல்லி, என்ன வித்தியாசம்? அவர்கள் பூணூல் போட்டிருக்காங்க, நீ இல்லை அவ்வளோதான் இருந்தா போட்டு எல்லாரையும் பிராமணனாகிறார் பாருங்க ஒருத்தர் ராமானுஜம்ன்றவர். அப்போ இவர்கள் என்னென்ன சொல்றாங்களோ அதெல்லாம் அவங்களும் சொல்லலாம். ஆனா அதே வார்த்தையினால சொல்றதில்லை, வேற வார்த்தையினால. சிவம் என்று சொன்னாங்க, எங்கும் நிறைந்தது என்ற இதை வச்சுட்டு. அவர் விஷ்ணு என்று சொன்னாரு, எங்கும் நிறைந்தது ஒன்று. கருப்பன்னு சொல்றான் இவன். இறைநிலையானது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தா முதல் முதல் இருட்டாக தான் இருந்தது. இருட்டு கருப்பு. இந்த கருப்பன் என்று சொன்ன ஒரே வார்த்தையை அது அவங்க என்ன எடுத்தாங்க, கிருஷ்ணன்னுட்டு சான்ஸ்கிரிட்டை ஒட்டி கிருஷ்ணன் சொன்னாங்க. இப்போ வைணவம் வேறு சைவம் வேறு அல்ல. அதுபடியே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த கருத்து வேறுபாட்டில் வந்த விரிவு எங்க எங்க சிவன் கோயில் இருக்குதோ அதே போல அடுத்தா போல அதுக்கு அடுத்தா போல அவ்வளோ பெருமை வாய்ந்ததாக வைணவர்கள் கோயிலும் இருக்கும். வாழ்க வளமுடன்.